வணக்கம் மக்களே. டெல்லியில் நடந்த ரகசிய டீல், அமித்ஷாவிடம் டிடிவி தினகரன் போட்ட கண்டிஷன், ஆடி போன எடப்பாடி பழனிசாமி அவர்களை பற்றி இந்த வீடியோவில் ரொம்ப விரிவான ஒரு தொகுப்பாக பார்க்கலாம் வாங்க. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அரசியல் களம் சூடு பிடித்துள்ள இந்த நிலையில் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்து பேசியுள்ளார். இது அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. என்டிஏ கூட்டணியில் இருந்து சில மாதங்களுக்கு முன்பு விலகுவதாக அறிவித்திருந்த தினகரன் அவர்கள் தற்போது மீண்டும் அக்கூட்டணியில் இணைய ஆர்வம் காட்டி வருவதாக தெரிகிறது. இந்த சந்திப்பின் போது வரவிருக்கும் தேர்தலில் அமமுகவுக்கு போதுமான முக்கியத்துவம் அளிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இந்த தேர்தலில் அமமுக சார்பில் போட்டியிட அமித்ஷாவிடம் டிடிவி தினகரன் பத்து சட்டமன்ற தொகுதிகளை கேட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. கடந்த மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணியில் இரண்டு தொகுதிகளில் போட்டியிட்ட நிலையில் சட்டமன்ற தேர்தலில் கௌரவமான எண்ணிக்கையில் இடங்களை பெற வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக உள்ளார். அமமுகவின் இந்த நிபந்தனைக்கு பாஜக தலைமை தரப்பில் சாதகமான சிக்னல் கிடைத்துள்ளதாகவும் பாஜகவுக்கு ஒதுக்கப்படும் தொகுதிகளில் இருந்து இவை உள் ஒதுக்கீடாக வழங்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான கூட்டணியில் பாஜக அங்கம் வகிக்கும் சூழலில் டிடிவி தினகரனின் இந்த வருகை அதிமுக தலைமைக்கு எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்ற கேள்வியும் தற்போது எழுந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. டிடிவி தினகரனை பொறுத்தவரைக்கும் அதிமுக வாக்குகளை தென் மாவட்டங்களில் ஒருங்கிணைத்து வெற்றி பெறுவதே அமித்ஷாவின் வியூகமாக உள்ளது என்றும் தொகுதிகள் ஒதுக்கீடு மற்றும் கூட்டணி குறித்து இறுதி முடிவுகள் ஜனவரி மாத இறுதி வாரத்தில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படலாம் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் டெல்லியில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை ரகசியமாக சந்தித்து பேசியதுதான் தமிழகத்தில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளதுன்னே சொல்லலாம். மேலும் இந்த தகவல்தான் டெல்லியில் நடந்த ரகசிய டீல், அமித்ஷாவிடம் டிடிவி தினகரன் போட்ட கண்டிஷன், ஆடிப்போன எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மக்களை, நம்ம போகிற இந்த அரசியல் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான வீடியோக்கள் டெய்லி உங்களை உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். Thank you.